ஒரு வேலைப்பாடுள்ள ஒரு நெக்லஸ் ஃப்ளிப்கார்ட்டில் என்ன விலைக்கு விற்கிது, அமேசான் டாட் காமில் என்ன விலைக்கு விற்கிது அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். ஃப்ளிப்கார்ட்டில் சுமார் ஐநூறு ரூபாய்க்கு இந்த நெக்லஸ் வந்து விற்பனை ஆகுது. அதே நெக்லஸ் அமெரிக்காவில் சுமார் ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு, இன்னைக்கு கன்வர்ஷனுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. ஸோ ஒரு பொருள் ஏன் இந்தியாவில் இந்த விலைக்கும் அமெரிக்காவில் இந்த விலைக்கும் விற்பனை ஆகுதுன்னு பார்த்தா அங்கே தான் இ காமர்ஸ் ஏற்றுமதியோட சீக்ரெட் இருக்குது. இந்த மாதிரி பொருளை ஒருத்தர் ஃப்ளிப்கார்ட்லேயே வந்து ஐநூறுரூவாய்க்கு விற்றார் அப்படின்னா அவர் என்ன விலைக்கு வாங்கியிருப்பார்? சுமார் ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாய்க்கு வாங்கியிருப்பாரா? அப்படி வாங்கினார் அப்படின்னா ஒரு சாதாரணமாக ஒரு முந்நூறுரூவாய்க்கு வாங்குகிற பொருளை ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஒரு மார்க்கெட் இந்த உலகத்தில் இருக்குது. அதை நாம் கரெக்டாக டேப் பண்ணோம் அப்படின்னா பெரிய அளவில் இ காமர்ஸ் ஏற்றுமதியில் சம்பாதிக்கலாம். குறிப்பாக இ காமர்ஸ் ஏற்றுமதியில் அதிகமாக விற்பனை ஆகிறது இந்த மாதிரி நெக்லஸ், அதுக்கடுத்து ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி இதெல்லாம் சொல்லலாம். இதை பற்றி நிறைய முன்ன முன்னாடி பேசியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இ காமர்ஸ் ஏற்றுமதியை எப்படி பண்ணுறது, குறிப்பாக அமேசான் மூலிமா நாம் இங்கே இருந்துக்கிட்டே வீட்டில் இருந்துக்கிட்டே நாம் இ காமர்ஸ் ஏற்றுமதி எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு முழுமையான வகுப்பு ஜூன் மாதம் நடக்க இருக்குது. இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வகுப்பில் என்ரோல் ஆகணும் அப்படின்னா ஜஸ்ட் இ காமர்ஸ் export அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் கொடுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைப்பாங்க. ஏற்றுமதியை பற்றி படிக்கும்போது ஜப்பான் ஒரு முக்கியமான பொருளை பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்காங்க. மேலும் அவங்க மட்டுமே ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்காங்க. அதை யாராலையும் வந்து காப்பி பண்ணி அதே மாதிரி அந்த எக்ஸ்போர்ட்டை பண்ண முடியலை. இப்போது நம்ம ஊர்லேருந்து அரிசி ஏற்றுமதி ஆகுது, இந்தோனேஷியாவிலேருந்தும் அரிசி ஏற்றுமதி ஆகுது, தாய்லாந்துலேருந்தும் அரிசி ஏற்றுமதி ஆகுது. ஆனால் இந்த பர்டிகுலர் பொருளை ஜப்பான் மட்டுமே ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதை வந்து யாராலையும் அதே மாதிரி ஏற்றுமதி பண்ண முடியலை. இதுதான் இதில் உள்ள முக்கியமான ஒரு விஷயம். அந்த அளவுக்கு அந்த பர்டிகுலர் ஃபுட் குவாலிட்டியை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ஊரில் நம்ம எல்லாருமே சாப்பிடக்கூடிய கிட்கேட் தான். கிட்கேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஃப்ளேவர்ஸ் வந்து அவங்க தயாரிக்கிறாங்க. அதில் பெரும்பாலான ஃப்ளேவர்ஸ் வந்து ஜப்பானில் மட்டுமே விற்பனை ஆகுது. ஒரு சில ஃப்ளேவர்ஸை வந்து வெளிநாடுகளுக்கு விற்பனை பண்ணுறாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டோக்கியோலையோ இல்லை வேறு ஏதோ ஒரு ஏர்போர்ட்லேயோ இறங்குனீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வெண்டிங் மிஷினில் கண்டிப்பாக இந்த மாதிரியான கிட்கேட் பல்வேறு ஃப்ளேவர்ஸில் கிட்கேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து இது அவைலபிளாக இருக்கும். நிறைய வெரைட்டிஸும் அவைலபிளாக இருக்கும். ஜப்பானில் க்ரீன் டீ வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த க்ரீன் டீ ஃப்ளேவரில் கூட அவங்க இந்த மாதிரியான ஒரு கிட்கேட்டை வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, EXPORT பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பண்ணுறது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரு, அதுக்கடுத்து ப்ளூபெர்ரி சீஸ் கேக் ஃப்ளேவரு, அதுக்கடுத்து இந்த சக்கூரா அப்படின்னு ஒரு இது உண்டு, ஒரு ஃப்ளவர் உண்டு. அது ஜப்பானில் அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதை பார்க்குறதுக்கே உலகத்தில் பல நாடுகள்லேருந்து வருவாங்க. வருஷத்தில் ரெண்டே ரெண்டு மாதம் மட்டும்தான் அந்த பூ வந்து பூக்கும். ஸோ அந்த பூ வந்து சாலையில் ரெண்டு சைடும் வந்து அழகாக அதை பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். பழைய விண்டோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் சேவரே அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் தான் இருக்கும், நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். ஸோ அந்த பூவுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு மணம் உண்டு. அந்த ஃப்ளேவர்லையும் வந்து இந்த மாதிரியான கிட்கேட்டை வந்து அவங்க தயாரிக்கிறாங்க. ஸோ இது தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மற்ற யூனிக்கான ஃப்ளேவர்ஸ், அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோ மாதிரி, பம்கின் மாதிரி, அதுக்கடுத்து சோயா சாஸ் மாதிரி, இந்த மாதிரி பல்வேறு வகையான ஃப்ளேவர்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் பண்ணி பாருங்கள், இந்த கிட்கேட் ஜம் ஜப்பானில் இந்த மாதிரியான கிட்கேட் என்னென்ன வெரைட்டிஸ்லலாம் கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கும். இந்த பொருளை இந்த மாதிரி மதிப்பு கூட்டி பல்வேறு ஃப்ளேவர்ஸில் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, உள்நாட்டிலையும் விற்பனை பண்ணுறாங்க. ஸோ இதன் மூலியமாக எந்த அளவுக்கு ஜப்பானுக்கு ரெவன்யூ வரும்னு யோசிச்சு பாருங்கள். அதாவது ஜப்பான் அப்படின்ற ஒரு நாடு மட்டுமே இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கு இந்த மாதிரி ஃப்ளேவர்டு கிட்கேட்டை வந்து சப்ளை பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது மொத்த உலகமுமே வந்து ஜப்பானை மட்டும்தான் நம்பி இருக்குது. நம்ம இந்த கோணத்தில் தான் எக்ஸ்போர்ட்டில் வந்து பார்க்கணும். ஸோ முழுக்க முழுக்க ஜப்பான் இந்த மார்க்கெட்டை கையில் வச்சுருக்குது. இன்னைய வரைக்கும் இந்த மாதிரி பல்வேறு ஃப்ளேவர்ஸில் வேறு எந்த நாடும் எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. அந்த அளவுக்கு ஜப்பான் அந்த குவாலிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.